அனைவருக்கும் வணக்கம். பொறியின்மை யாருக்கும் பழி அன்று, அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழின்ற மாதிரி இது ஒரு குறையே இல்லைன்றதை நிரூபிக்கும் வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு குளோபல் நிறுவனத்துக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொம்மலாட்டம்னா இவங்க என்கிட்ட இங்கே இருக்காங்க நான் சொல்லலை. நாங்கள் இவங்க வந்து எங்கள் ஸ்கூலுக்கே வந்திருக்காங்க. மேடம் தான் புதுச்சேரியில் இவங்களை வந்து அணுகலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த வகையில் இன்னைக்கு வந்து இது ஒரு சிறப்பான ரொம்ப ரொம்ப ஒரு விழிப்புணர்வான விஷயம். அந்த ரோசிகை கொண்டு வந்து, அதாவது பார்வையற்ற நிறைய பேரண்ட்ஸ் தான் செய்கிறாங்க. மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் செய்கிற பெரிய தவறு, வீட்டுக்குள்ளேயே வச்சு டிவியை போட்டு விட்டு சாப்பாடு போடுறாங்க. அந்த குழந்தைக்கு தன்னம்பிக்கையை யார் போடுவது? ஆனால் அந்த குழந்தையை வந்து வெளியே கொண்டு வரணுன்றதுக்காகவே ஒரு பொம்மலாட்டத்தை இன்னைக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதை பார்த்து ஏதோ கைத்தட்டி நின்று விடாமல் எல்லா மாற்றுத்திறனாளி குழந்தைகளையும் வெளியில கொண்டு வந்தீங்கன்னா அவங்க உலகத்தை மாற்றுவாங்க. உங்களுக்கு சுமையா, முதல்ல சமுதாயத்துக்கு சுமையா இருக்க மாட்டாங்க. அதுதான் பெரிய பிரச்சனை இன்னைக்கு. அடுத்து நீ என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியலன்றான் பல பேர். அந்த மாதிரி இல்லாமல் நான் இதை பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் பண்ணுங்கன்னு அவர்களும் வருவார்கள். இன்னைக்கு எல்லா துறையிலையும் அவங்க நாங்கள் சிறப்பாக வந்துகிட்டு இருக்காங்க. அதை வெளியே காட்டும் வகையில் தான் இந்த பொம்மலாட்டம் அமைந்திருந்தது. இது ரொம்ப சிறப்பாக இன்னும் பல பொம்மலாட்ட கலைகள் நீங்கள் பண்ணணும். உங்களை வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. நீங்கள் என்ன, உங்கள் பேர்? சத்யநாராயணன்.
என் பேர் சத்யநாராயணன்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து இந்த பிளைண்ட் ஸ்கூல்லேயே படித்து இங்கே இப்போ தான் மியூசிக் டீச்சராக இருக்கேன். அடுத்த ஆண்டு பணி நிறைவு பெற இருக்கிறேன்.
நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி சார். Thank you.